ஹாய், வணக்கம். This is Doctor Sarav. இன்னைக்கு கேள்வியில் பல வருஷமாக தூக்கத்தில் பல்லு கடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது, இது எதனால், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சாதாரணமாக வயிற்றுல கீரி பூச்சி இருந்துச்சுன்னா பல்லை கடிச்சுக்குவாங்க. அது வந்து ரொம்ப காமனான ஒரு காஸ், குழந்தைங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு காஸ் அது. அது இல்லாமல் பெரியவங்களுக்கு வருது அப்படின்னா ப்ரூக்சிசம் அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுது. இன்வாலன்ட்ரி, அதாவது நம்மள அறியாமல் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படி தான் இதை எடுத்துக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்க, மனப்பதட்டம் அதிகமாக இருக்கிறவங்க இதை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து குறைச்சிக்கோங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கோங்க. அதனால் இந்த ப்ரூக்சிசம் பல்ல கடிக்கிற விஷயம் வந்து குறைஞ்சிரும். ரொம்ப தொடர்ச்சியாக பல்ல கடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஜாயிண்ட்டு, டெம்ப்ரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட் அப்படிங்கிற இந்த ஜாயிண்ட் வந்து பலவீனமாக வாய்ப்பு இருக்குது. பற்கள் வந்து தேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு உங்களை ஹாப்பியாக சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள். ஒருவேளை கீரிப்பூச்சி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மருந்து எடுத்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த பல்லு கடிக்க வேண்டிய பழக்கம் உங்களுக்கு போயிடும். Thank you.